தை பிறந்தாலே நிறைய காது குத்து கல்யாணம்னு நிறைய விசேஷங்க இருக்குங்க. ஸோ இதுக்கெல்லாம் வியர் பண்ண ரொம்பவே ஒரு சூப்பரான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்ல பட்டு சாரி கேட்டிருந்தீங்க. அதுக்காகவே இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான செமி சாஃப்ட் சில்க் சாரியில ஒரு கிராண்டான பட்டு சாரி, அதுவுமே பாத்தீங்கன்னா சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதுல நிறைய டிசைன்ஸோட கொண்டு வந்திருக்கோங்க. நல்ல பார்டர்லாம் பாத்தீங்கன்னா கோல்டன் ஜரியில நல்ல லாங் பார்டர் வச்சு கொண்டு வந்திருக்கோம். With blouse collections with single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to Sai Tex. Best comment பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான பட்டு சாரி கலெக்ஷனுங்க. Semi soft silk saree collections கொண்டு வந்திருக்கோம். அதுவுமே பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்ல கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே பாத்தீங்கன்னா சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ் ஒரு ஃபிஃப்டீன் பிளஸ் கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். சிங்கிள் சாரியுமே பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
ரொம்பவே ஒரு சூப்பரான கிராண்டான பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா செமி சாஃப்ட் சில்க் சாரி மெட்டீரியல்ல கொண்டு வந்திருக்கோம். நல்ல உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கும். பர்பிள் வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன், அட்டகாசமான கலர் காம்பினேஷனோட இருக்கு. இந்த சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மீனா ஒர்க் வச்சு கொண்டு வந்திருக்கோம். இது வந்து பல்லு அண்ட் பிளவுஸ் வந்துடும். ஸோ ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதில் நிறைய கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா க்ரீன் வித் ஒரு நேவி ப்ளூ கலரில் மேலே வந்து ஒரு திக் பார்டர் வருதுங்க. கீழே வந்து பீகாக் டிசைன்ஸ் வச்சு கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இதுதான் உங்களுக்கு சாரியோட ப்ளவுஸ் போர்ஷன்ஸ். இது வந்து பல்லு வரும். ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க. இந்த சாரியோட மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா வெளியில செவன் ஹண்ட்ரட்க்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல ரொம்பவே ஒரு சூப்பரான ரேட்ல சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போறோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷனோட வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குங்க கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாதீங்க. மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக உங்களுக்கு சாஃப்டாக இருக்குது. வியர் பண்ண ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா four double nine with free shipping. Single saree வேணும்னாலும் தாராளமாக ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மைல் ப்ளூ கலரில் வந்துடும். இந்த கலெக்ஷன்ஸில் இந்த டிசைன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து பார்டர் ஒரு three inch golden zari border வரும். கீழே வந்து அழகான பீகாக் மோத்திஸ் மட்டும் வச்சு வந்திருக்குங்க. ரொம்ப யூனிக்காக இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா சாரியோட ப்ளவுஸ் போர்ஷன். ஸோ இந்த கலர்லாம் பாருங்க, உங்களுக்கு லாவெண்டர் கலர்ல கொண்டு வந்திருக்கோம். அதுக்கு வந்து ஒரு ராமா ப்ளூ கலர் காம்பினேஷன்ல கீழே வந்து பார்டர் வச்ச மாதிரி வந்திருக்கு. ஸோ இந்த கான்ட்ராஸ்ட் கலர்லயும் நீங்க பிளவுஸ் வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா four double nine with free shipping.
ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் இப்போ நம்ம ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கோங்க. மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Tex இப்போ ஃபஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கோம். ஸோ ரொம்பவே அழகான ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷனோடு இருக்குது. சாரீ ஃபுல்லுமே பிளெயின் இல்லாமல் உங்களுக்கு ஒரு டிசைனோட கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப அட்டகாசமான கலெக்ஷன்ஸுங்க. ஸோ வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டுமே வந்து உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது ஃப்ரீ ஷிப்பிங்கோட. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டென் இன்ச்சு பார்டர் வருது. மேலே ஒரு அழகான ஒரு ஸ்மால் சைஸ் பார்டர் வச்சு கொண்டு வந்திருக்கோம். அழகான லீஃப் பேட்டர்ன் வச்சு வந்திருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ராமா ப்ளூ வித் ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனோட இருக்குது. இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்க. அப்பதான் நம்மளுடைய கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கிடச்சிட்டே இருக்கும். ஸோ இது ஆரஞ்சு வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன். ஸோ இந்த கலர் காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ உங்களுக்கு ஒரு ரிச் லுக்காக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லீஃப் பேட்டர்ன் வச்ச மாதிரி வந்திருக்கு பாருங்க பார்டரில். இதெல்லாம் வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். பொங்கலுக்கெல்லாம் ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க. வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. தை பிறந்த உடனே நிறைய ஃபங்க்ஷன்ஸ் தான் நம்மளுக்கு இருக்குங்க. நிறைய முகூர்த்த நாள், ஸோ நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வைப்பாங்க. அதுக்கெல்லாம் வியர் பண்ண ரொம்பவே ஒரு சூப்பரான பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எல்லா கலர் காம்பினேஷனுமே ரொம்ப அட்டகாசமாக கொண்டு வந்திருக்கோங்க. வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு நீங்கள் கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் இருந்தாலுமே வியர் பண்ணிக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு சாரியோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் சாரியுமே four double nine with free shipping. Single சாரியுமே நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Yellow with pink colour combination. So colour காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. ஸோ சாரீ உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிசைன் வச்சு வந்திருக்கு, பிளைன் கிடையாது. மெட்டீரியலுமே நல்லா உங்களுக்கு சாஃப்டாக இருக்குங்க. நல்ல ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸ். கிஃப்ட் பர்பஸ்க்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ மேரேஜ்லாம் வச்சுருந்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நம்ம வந்து சாரீ வச்சு கொடுப்போம் இல்லைங்களா, அதுக்கெல்லாம் ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன். ஸோ இந்த டிசைன் பாருங்கள், உங்களுக்கு மேலே குட்டி குட்டி ஃப்ளவர் டிசைன் வச்சு வந்திருக்கு. அதுவுமே பார்டர் கீழேயும் உங்களுக்கு அதே ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு மேலே வந்து உங்களுக்கு ஒரு மயில் டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் சாரீ.
ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் ஃபஸ்ட் டைம் நம்ம Sai Tex கொண்டு வந்திருக்கோம். ரொம்பவே அழகான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா கலெக்ஷனுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. காட்டன் சாரீலேருந்து பட்டு சாரீ கலெக்ஷன்லேருந்து ஸ்பேஸ் சில்க் சாரீலேருந்து செட்டிநாடு காட்டன்லேருந்து எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான கான்ட்ராஸ்ட் கலரில் க்ரீன் கலரில் இருக்குது பாருங்கள். பிங்க் வித் ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷனோட இருக்குது இந்த சாரீ. ஸோ இந்த சாரீ எல்லாம் இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கே போனாலும் கிடைக்காது. தாராளமாக நீங்கள் எல்லா ஆன்லைன் பொட்டிக்கு எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே வாங்கலாம். ஸோ அந்தளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றுமே நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. க்ரீன் வித் ஒரு பிங்க் கலர் பார்டரில் பார்த்தீங்கன்னா மீனா ஒர்க் வச்சு வந்திருக்குங்க. க்ரீன் கலரில் பார்டர்லுமே டிசைன் வச்சு வந்திருக்கு. ஸோ அட்டகாசமாக இருக்குது சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சாரீக்கு நம்ம நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா டேமேஜுக்கு நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் எடுத்துகிட்ருக்கோம். நீங்கள் வந்து கண்டிப்பாக ஓப்பனிங் வீடியோ எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் எந்த கிளைமாக இருந்தாலும் கிளைம் பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக சாரீ பார்சல் ஓப்பனிங் வீடியோ கம்பல்சரிங்க. சூப்பரான பிங்க் வித் ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன். பட்டு சாரி மாதிரியே இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியர் பண்ணும்போது நல்ல ஒரு கோல்டன் ஜரிலே கீழே லாங் பார்டர் வந்திருக்கு. மேலே வந்து ஒரு ஸ்மால் சைஸ் பார்டர். அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எல்லோ கலர் காம்பினேஷன். இதில் என்ன ஹைலைட்டட் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு குட்டி குட்டி ஃப்ளவர் டிசைன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுவுமே கீழே கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு மேலே உங்களுக்கு அந்த பார்டர் வர மாதிரி கோல்டு ஜரி பார்டர் வர மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான பிங்க் வித் ஒரு Rama blue colour combination. So இதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சில சாரியில் வந்து ஒரு சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ சில கலெக்ஷன் சாரீஸில் வந்து மல்டிபிள்ஸ் இருக்குது. வேணுன்றவங்க வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது உள்ளே வந்து உங்களுக்கு டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கு. பிளெயின் கிடையாதுங்க. ஒரு அழகான குட்டி குட்டி டிசைன் மாதிரி வச்சு வந்திருக்கு செல்ஃப் டிசைனில். பார்டர் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் கோல்டன் ஜரி பார்டர் வச்சு கொண்டு வந்திருக்கோம்.
க்ரீன் வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன். ஆனால் கலர்ஸ்லாம் வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா semi soft silk saree collections பார்த்துட்ருக்கோம். நியூ கலெக்ஷன்ஸ், ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க. மெட்டீரியல் நல்ல உங்களுக்கு ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைன் மட்டும்தாங்க. ஸோ ஃபோர் டபுள் நைனுக்கு நீங்கள் சிங்கிள் சாரீ வேணும்னாலும் தாராளமாக ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லோ வித் ஒரு ராமா ப்ளூ கலர். எல்லோ இல்லைங்க, இது ஒரு ஆரஞ்சும் எல்லோ மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். ஆரஞ்சு கலர் ஷீட் தான் வருது. கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களோட நம்மளுடைய கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கிடச்சிட்ருக்கோம். Thanks for வாட்சிங்.